அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் படிப்புக்கான கட்டண உயர்வை நிறுத்தி வைத்திருப்பதாக அமைச்சர் பொன்முடி தகவல். கோரமண்டல் ஆலைக்கு எதிரான போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர பணம் கொடுக்கப்பட்டது குறித்து விசாரிக்க அன்புமணி வலியுறுத்தல். விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளையொட்டி சென்னையில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் அவரது சிலையை திறந்து வைத்தார் பிரேமலதா. தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை நடுவண் பாஜக அரசு புறக்கணிப்பதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பிரஜ்வால் ரேவண்ணா மீது இரண்டாயிரம் பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல். பெண்களை கொடுமைப்படுத்தியது குறித்து அதிர்ச்சி தகவல். அரசியல் பின்னணி இல்லாத இளைஞர்கள் அரசியலுக்கு வருவது ஜனநாயகத்தை வலுப்படுத்தும். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி கருத்து. நாட்டின் தொன்னூறு விழுக்காடு மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பதாக ராகுல் காந்தி பேச்சு. தொடர் விடுமுறையால் தேனி மாவட்டம் அணைப்பிள்ளையார் அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் குடும்பம் குடும்பமாக நீராடி மகிழ்ச்சி. கோவை வானூர்தி நிலைய விரிவாக்கப் பணிக்காக நானூற்று எழுபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை நடுவண் அரசிடம் ஒப்படைத்தது தமிழக அரசு. சென்னை மெரினா கடற்கரையில் திறந்தவெளி திரையரங்கம் அமைக்க மாநகராட்சி நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்.